அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து ஓதிமலை போகிற ரோட் பேஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் ஃப்ளாட்டாக அந்த பூமி இருக்குதுங்க. ரோட் பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி வருங்க இந்த லேண்டுக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. அந்த பைக் வருது பாருங்க, அது வந்து சிறுமுகை போகிற ரோடுங்க. அந்த தார் ரோடும் இதுக்கு டச் ஆகுங்க. இது கிழக்கு பார்த்து வருங்க இந்த மெயின் ரோடு, அது வடக்கு பார்த்து வருங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. இந்த பைக் வர்றது தான் சிறுமுகை போகிற ரோடுங்க. இது அன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருங்க. புளியம்பட்டியிலேருந்து பத்து கிலோமீட்டர் வருங்க. சிறுமுகையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா ப்ரைஸ் சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. ஒரு லே அவுட் பர்பஸ்ஸு மற்ற எல்லாத்துக்குமே அவங்க ரோடு பேஸ் நல்ல ரோடு பேஸ் இருக்கிறதுனால இந்த லேண்டை பிரித்து வேணாலும் விற்கலாமுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.